சார், இன்னைக்கு 2025 துலாம் ராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
2025 ஆங்கில புத்தாண்டு துலாம் ராசியை பொறுத்தளவுக்கு துன்பங்கள் விலகக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமையும். கடந்த காலங்களில் பொதுவாகவே ஒரு ராசிக்கு ஏழரை சனி வந்தாலோ அஷ்டம சனி வந்தாலோ கஷ்டம் அப்படிங்கிறது விதியாக இருந்துகிட்டு இருக்கும். ஆனால் துளாராசியை பொறுத்தளவுக்கு ஏழரை சனி அப்படிங்கிறது என்னைக்கோ விலகிருச்சு. ஆனால் இத்தனை வருஷமாக தொடர்ந்து கஷ்டமாக தான் இருந்துகிட்டு இருக்கோம். எந்த விஷயத்தை எடுத்தாலும், அதாவது ஊரில் உலகத்தில் எல்லோரும் நல்லா இருந்துகிட்டு இருக்கிறாங்க, எல்லோரும் நிம்மதியாக இருக்கிறாங்க, நம்ம மட்டும்தான் கஷ்டப்படுறோம் அப்படிங்கிற புலம்பல் யாருக்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னா துளாராசியை சேர்ந்தவங்களுக்கு தான். இயற்கையாகவே நல்ல ஒரு எண்ணம் கொண்ட, இயற்கையாகவே நல்ல அப்படிங்கிற அமைப்பில் வந்து விரும்பக்கூடிய இந்த மாதிரி இருக்கக்கூடிய நல்லவர் அப்படிங்கிற அமைப்புக்கு வந்து அச்சாரம் இருக்கக்கூடிய துளாராசியை சேர்ந்தவங்க, நீங்கள் எவ்வளவு நல்லவராக இருந்தாலும் அந்த நல்லதுக்கு உண்டான நன்மைகள் இதுவரைக்கும் கிடைக்கல அப்படிங்கிறதா உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. இந்த 2025 ஆங்கில புத்தாண்டு வந்து பார்த்தீங்கன்னா புத்தாண்டு ஆரம்பமாகக்கூடிய அந்த நாளிகையில் 10ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால இழந்த பதவி திரும்ப கிடைக்கக்கூடிய, அதிகாரமான உத்தியோகம் ஆங்காங்கே அமையக்கூடிய, எல்லாவற்றுக்கும் மேலாக வெளிநாட்டு பயணங்கள் அமையக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமையும். அதே மாதிரி ஆண்டினுடைய ஆரம்பத்தில் வந்து பஞ்சமஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறதுனால பிள்ளைகள் வகையில் சொல் பேச்சே கேட்காத பிள்ளையா இருந்துகிட்டு இருக்கும். எத்தனையோ வருஷம் தவம் இருந்து விரதம் இருந்து வேண்டுதல் வச்சு ஒரு குழந்தை பிறந்துன்னு வைங்களே, அந்த குழந்தை வந்து வளர்ந்து வரும் பொழுது பரவாயில்ல இந்த குழந்தை பிறந்ததுக்கு நம்ம கொடுத்து வச்சிருக்கணும்னு நினைக்க முடியாமல் இந்த குழந்தையெல்லாம் ஏன் தான் பிறந்ததோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு தேவையில்லாத துன்பங்கள், தேவையில்லாத கஷ்டங்கள் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி கஷ்டங்களும் அவமானங்களும் அடியோடு விலகக்கூடிய ஆண்டாக 2025 அமைய போகுது. 2025 ஆரம்பமாகும் போது 6ஆம் இடத்துல வந்து ராகு பகவான் இருக்கிறதுனால பங்கு சந்தையில் உள்ளவங்களுக்கு மட்டும் பரவலாக பண வரவு கிடைச்சிக்கிட்டு இருக்கும் ஒன்று. இருந்தாலும் குரு பகவான் 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால எவ்வளவு வருமானம் வர்ற மாதிரி இருந்தால் கூட கடைசி நேரத்தில் வந்து கை நழுவி போன மாதிரியான ஒரு சூழலை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகள் வந்து தடங்களாகக்கூடிய அல்லது உங்களை சார்ந்த மற்றவர்களுக்கு கிடைக்கக்கூடிய சூழலை அடிக்கடி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த சூழல்களை தாண்டி இதே 2025ஆம் ஆண்டு இந்த புத்தாண்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வருட கோள்கள் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் பயிற்சி ஆகிறாரு. நிழல் கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு பகவானும் கேது பகவானும் பயிற்சி ஆகிறாங்க. சுப கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவானும் பயிற்சி ஆகுது. வருட கோள்கள் முக்கியமான கோள்கள் பயிற்சி ஆகிறதுனால கிட்டத்தட்ட 4 கிரக பயிற்சிகள் இருக்கிறதுனால இந்த 4 கிரக பயிற்சியில வந்து குரு பகவானை பொறுத்தளவுக்கு துலா ராசிக்கு பாக்கியஸ்தானத்துக்கு வர்றதுனால கடந்த காலங்களில் பூர்வீக சொத்தில் இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் அடியோடு விலகக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். அதே மாதிரி கேது பகவான் விரயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் லாபஸ்தானத்துக்கு வர்றதுனால மிகப்பெரிய லாபங்களை, அதாவது வருமானம் வருது லாபம் வருது அப்படிங்கிறத விட அந்த வருமானங்களும் லாபங்களும் நிரந்தரமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சிறப்பாக கொடுக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமையப்போகுது. வருகிற ஏப்ரல் மாதத்துக்கு மேலே. அதே மாதிரி சனி பகவான் இருக்கிற கிரகங்களில் சனி பகவான் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 6ஆம் இடம் லட்சுமி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 6ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால அற்புதமான பலன்களை ஆண்டு முழுவதும் கொடுக்கும் அப்படிங்கிறது நிச்சயம். இவ்வளவு நாளாக எவ்வளவு எவ்வளவு கஷ்டப்பட்டீங்களோ, எவ்வளவு எவ்வளவு அவமானப்பட்டீங்களோ, எவ்வளவு எவ்வளவு வருத்தப்பட்டீங்களோ, எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்கள் புரண்டு உருண்டு அழுது புலம்பி இருந்தீங்களோ அதுவெல்லாம் அடியோடு விலகி மிகப்பெரிய ஒரு சம்பாதனையை, மிகப்பெரிய ஒரு கௌரவத்தை, மிகப்பெரிய சந்தோஷத்தை வாரி வழங்கக்கூடிய ஆண்டாக இந்த 2025 மே மாதத்திலிருந்து துலா ராசிக்கு மிகப்பெரிய அமைப்பாக இருந்துட்டு இருக்க போகுது. கடந்த காலங்களில் யாரெல்லாம் உங்களை கேவலமாக பேசினாங்களோ அவங்க எல்லோருமே உங்களை ஆச்சரியமாக பார்க்கக்கூடிய அளவுக்கு, அவமானப்படுத்தின அத்தனை பேரும் ஆச்சரியமாக பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை தரங்களும் வசதி வாய்ப்புகளும் மிகுதியாகும். புத்தர பேரே இல்லாதவர்களுக்கு புத்தர பேர் கிடைக்கக்கூடியது. திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வயசு வந்துருச்சு அப்படிங்கிறதுக்காக கடமைக்காக திருமணம் பண்ணி கலக்கமான வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கிற உங்களுக்கு விளக்கமான சந்தோஷமான, அதாவது குதூகலமான குடும்ப வாழ்க்கை அமையக்கூடிய வாய்ப்புகளும் நிறைய பேருக்கு இருந்துகிட்டு இருக்கும். காசு பணம் இல்லாதனால எவ்வளவு நல்லவராக இருந்தாலும் ஒரு சில குடும்பங்கள் பிரிஞ்சிருக்கும் இல்லையா, அந்த மாதிரி பிரிஞ்ச குடும்பங்கள் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகளை சந்திக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகுது. எல்லாவற்றுக்கும் மேலாக அதாவது சப்தம ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால பட்டம் கிடைக்கக்கூடிய, பதவி கிடைக்கக்கூடிய, புகழ் கிடைக்கக்கூடிய, முன்பின் தெரியாத இடத்துக்கு போனால் கூட உங்களுக்கான முன்னேற்றங்கள் அமையக்கூடிய நல்ல ஆண்டு.
சார், இந்த 2025 துலாம் ராசி பெண்களுக்கு எப்படி சார் இருக்கு?
2025 துலா ராசியை சேர்ந்த பெண்களுக்கு 2025 ஆரம்பமாகக்கூடிய அந்த நாளிகை வினாளிகையில் புதன் பகவான் குடும்பஸ்தானத்தில் இருக்கிறதுனால, தனஸ்தானத்தில் இருக்கிறதுனால எவ்வளவுதான் பொண்ணு இருந்தால் கூட அந்த பொண்ணுக்கு ஒரு பொண்ணு வேணும் இல்லையா, அதாவது தங்கம் வேணும் இல்லையா, அந்த மாதிரி தங்கம் உங்களுடைய அங்கத்திற்கு தேவையான தங்கத்தை வாங்கக்கூடிய வாய்ப்பு, தங்கத்தினுடைய விலை எவ்வளவுதான் உச்சத்தில் இருந்தாலும் அச்சம் இல்லாமல் வாங்கக்கூடிய அமைப்புகளை இந்த புதன் பகவான் கொடுக்கக்கூடிய ஆண்டாக 2025 அமைய போகுது. ஒரு சில பேருக்கு கழுத்து பிடிக்காம நகை வாங்கக்கூடிய அளவுக்கு காசு பணம் சேரக்கூடிய அமைப்பில் சனி பகவானும் சாதகமாக இருக்கிறாரு, குரு பகவானும் குதூகலத்தை கொடுக்க போறாரு. அதனால பெண்களை பொறுத்தளவுக்கு பெண்கள் சார்ந்த தொழில் எதுவாக இருந்தாலும் அந்த தொழிலில் மிகப்பெரிய லாபங்களை சம்பாதிக்கக்கூடிய, மிகப்பெரிய வெகுமானங்களை சம்பாதிக்கக்கூடிய, ஆண்களுக்கு மேலான அதிகாரங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நல்ல வாய்ப்புகளை 2025 மெல்ல மெல்ல வழங்கும்.
Super sir. இந்த 2025 துலாம் ராசிக்காரர்களுக்கு வந்து இதுவரைக்கும் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் இனிமேல் நல்லா இருக்க போகுது. குறிப்பாக வந்து பெண்களுக்கு வந்து தங்கம் தான் ரொம்ப பிடிக்கும். அந்த தங்கமே வந்து நீங்கள் வேணான்னு சொன்னாலும் அந்த தங்கம் உங்களை வந்து சேரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க சார்.